அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு விண்ணப்பிப்பதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதை பற்றிய முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு share பண்ணுங்க. Manitha Sevai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பணியிடங்களை நிரப்புவதற்காக விண்ணப்பிப்பதற்கு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதை பற்றிய ஒரு நோட்டிபிகேஷன் நம்ம பார்ப்போம். சாலை போக்குவரத்து நிறுவனம் தரமணி சென்னை காலி பணியிட அறிவிப்பு. தமிழ்நாடு அரசு எட்டு போக்குவரத்து கழகங்களில் இருபத்தைந்து மண்டலங்களில் கீழ்கண்ட பணியிடங்களுக்கு அடிப்படை தகுதிகளை பூர்த்தி செய்யும் நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் W W dot arasubus dot T N dot G O V dot I N என்ற இணையதளம் மூலம் வரவேற்கப்படுகின்றன. தமிழ்நாட்டில் உள்ள எட்டு போக்குவரத்து கழகங்களின் பெயர் கொடுக்கப்பட்டுள்ளது. மாநகர் போக்குவரத்து கழகம் சென்னை, அரசு விரைவு போக்குவரத்து கழகம் தமிழ்நாடு சென்னை, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் விழுப்புரம், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கும்பகோணம், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சேலம், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கோவை, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் மதுரை மற்றும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் திருநெல்வேலி ஆகிய எட்டு கழகங்களில் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் காலி பணியிடங்களை நிரப்புவதற்காக விண்ணப்பிப்பதற்கு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. காலி பணியிடங்களின் மொத்த எண்ணிக்கை மூன்றாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி நான்கு. அதில் சென்னையில் மாநகர போக்குவரத்து கழகம் முன்னூற்றி அறுபத்தி நான்கு காலி பணியிடங்கள், அரசு போக்குவரத்து கழகம் தமிழ்நாடு சென்னை முன்னூற்றி பதினெட்டு காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. மற்றுள்ள மண்டலங்களில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் விழுப்புரம் விழுப்புரம் எண்பத்தி எட்டு, வேலூர் ஐம்பது, காஞ்சிபுரம் நூற்றி ஆறு, கடலூர் நாற்பத்தி ஒன்று, திருவண்ணாமலை முப்பத்தி ஏழு ஆக விழுப்புரம் மண்டலத்தில் முன்னூற்றி இருபத்தி இரண்டு காலி பணியிடங்கள். அடுத்ததாக தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கும்பகோணம், இதன் கீழ் வருகின்ற மண்டலங்கள் கும்பகோணம் நூற்றி ஒன்று, நாகப்பட்டினம் நூற்றி முப்பத்தி ஆறு, திருச்சி நூற்றி எழுபத்தி ஆறு, காரைக்குடி நூற்றி எண்பத்தி ஐந்து, புதுக்கோட்டை நூற்றி பத்து, கரூர் நாற்பத்தி எட்டு, மொத்தம் எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு காலி பணியிடங்கள். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சேலம், சேலம் மண்டலம் முன்னூற்றி எண்பத்தி இரண்டு, தருமபுரி மண்டலம் நூற்றி நான்கு, மொத்தம் நானூற்றி எண்பத்தி ஆறு காலி பணியிடங்கள். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கோவையில் கோவை மண்டலம் நூறு காலி பணியிடங்கள், ஈரோடு நூற்றி பத்தொன்பது காலி பணியிடங்கள், ஊட்டி அறுபத்தி ஏழு காலி பணியிடங்கள், திருப்பூர் ஐம்பத்தி எட்டு காலி பணியிடங்கள், மொத்தம் முன்னூற்றி நாற்பத்தி நாலு காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அடுத்ததாக தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் மதுரை லிமிடெட் மண்டலம் மதுரை நூற்றி தொண்ணூறு, திண்டுக்கல் அறுபது, விருதுநகர் எழுபத்தி இரண்டு, மொத்தம் முன்னூற்றி இருபத்தி இரண்டு காலி பணியிடங்கள். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் திருநெல்வேலி மண்டலம் திருநெல்வேலி நூற்றி முப்பத்தி ஒன்பது, நாகர்கோயில் நூற்றி இருபத்தி ஒன்பது, தூத்துக்குடி தொண்ணூற்றி நான்கு, மொத்தம் முன்னூற்றி அறுபத்தி இரண்டு ஆக மொத்தம் மூன்றாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி நான்கு ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் காலி பணியிடங்களை நிரப்புவதற்காக விண்ணப்பிக்கலாம். இதற்கான குறைந்தபட்ச வயது வரம்பு ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இருபத்தி நான்கு வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும். அதிகபட்ச வயது வரம்பு ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பொது வகுப்பினர், அதாவது ஓசி பிரிவினர் நாற்பது வயது பூர்த்தியாகாமல் இருக்க வேண்டும். பிற்படுத்தப்பட்டவர், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர், சீர்மரபினர், தாழ்த்தப்பட்ட வகுப்பினர், பழங்குடியினர், அதாவது B C, M B C, D N C, S C, S T போன்ற பிரிவை சார்ந்தவர்கள் நாற்பத்தி ஐந்து வயது பூர்த்தியாகாமல் இருத்தல் வேண்டும். முன்னாள் இராணுவத்தினருக்கு பொது வகுப்பினர் ஐம்பது வயது பூர்த்தியாகாமலும் இதர வகுப்பினர் ஐம்பத்தி ஐந்து வயது பூர்த்தியாகாமலும் இருத்தல் வேண்டும். இதற்கான கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு, அதாவது எஸ் எஸ் எல் சி தேர்ச்சி மற்றும் தமிழில் பேசவும் படிக்கவும் எழுதவும் தெரிந்திருத்தல் அவசியம். முக்கிய தகுதிகள்: செல்லத்தக்க கனரக வாகன ஓட்டுநர் உரிமம், அதாவது ஹெவி டிரைவர் லைசன்ஸ் வைத்திருத்தல் வேண்டும். குறைந்தபட்சம் பதினெட்டு மாதங்கள் கனரக வாகனம் ஓட்டிய அனுபவம், முதலுதவி சான்று, பொதுப்பணி வில்லை மற்றும் செல்லத்தக்க நடத்துனர் உரிமம் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு முன்னர் பெற்றதாக இருத்தல் வேண்டும். உடற்தகுதி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உயரம் குறைந்தபட்சம் நூற்றி அறுபது சென்டிமீட்டர் இருத்தல் வேண்டும். எடை குறைந்தபட்சம் ஐம்பது கிலோகிராம் இருத்தல் வேண்டும். உடல் தகுதி தெளிவான குறைபாடுகளற்ற கண் பார்வை பெற்றிருத்தல் வேண்டும். எவ்விதமான உடல் அங்க குறைபாடுகள் அற்றவராக இருத்தல் வேண்டும். சாலை போக்குவரத்து நிறுவனம் மூலம் ஓட்டுநர் பயிற்சியில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு குறைந்தபட்ச வயது இருபத்தி நான்கு மற்றும் பதினெட்டு மாதங்கள் முன் அனுபவம் ஆகிய நிபந்தனைகள் பொருந்தாது. அதாவது ஐஆர்டி முடித்தவர்களுக்கு இந்த குறைந்தபட்ச வயது மற்றும் பதினெட்டு மாத முன் அனுபவம் ஆகிய நிபந்தனை பொருந்தாது. மேலே கண்ட நிபந்தனைகளை பூர்த்தி செய்யும் விண்ணப்பதாரர்கள் W W dot arasubus dot T N dot G O V dot I N என்ற இணையதளம் வாயிலாக விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்து வங்கி சேவை கட்டணம் நீங்களாக, அதாவது எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கான விண்ணப்ப கட்டணம் ரூபாய் ஐநூற்றி தொண்ணூறு, பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி உட்பட வங்கி சேவை கட்டணம் நீங்களாக இதர பிரிவினர் ஆயிரத்தி நூற்றி எண்பது விண்ணப்ப கட்டணமாக செலுத்த வேண்டும். விண்ணப்பதாரர்கள் முறையை எழுத்து தேர்வு, செய்முறை தேர்வு மற்றும் நேர்முக தேர்வு மூலமாக தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். விண்ணப்ப கட்டணம் எந்த காரணத்தை முன்னிட்டும் திரும்ப வழங்கப்பட மாட்டாது. விண்ணப்பதாரர்கள் எழுத்து, செய்முறை, நேர்முக தேர்வுக்கு வருவதற்கான பயண செலவு மற்றும் இதர செலவு தொகை ஏதும் வழங்கப்பட மாட்டாது. இந்நியமனம் தொடர்பாக நடத்தப்படும் எழுத்து மற்றும் செய்முறை மற்றும் நேர்முக தேர்வு தொடர்பான அனைத்து விவரங்களையும் அறிய arasubus dot T N dot G O V dot I N என்ற இணையதளத்தில் பார்வையிடலாம். இணையதளம் மூலம் விண்ணப்ப படிவம் இருபத்தொன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை பூர்த்தி செய்து சமர்ப்பிக்க வேண்டும். அதன் பிறகு இந்த இணைப்பு முடக்கப்படும். இதர விவரங்கள் போக்குவரத்து கழக பொதுப்பணி விதிகள் மற்றும் அரசு விதிகளுக்கு உட்பட்டது. தகுதி பெறாதவர்களின் விண்ணப்பங்களை எவ்வித அறிவிப்புமின்றி நிராகரிக்க போக்குவரத்து கழகங்களுக்கு அதிகாரம் உண்டு. சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு மற்றும் வழிகாட்டுதல்களின்படி இவ்வறிக்கை வெளியிடப்படுகிறது. தேர்வு அனுமதி சீட்டு பதிவிறக்கம் மற்றும் தேர்வு நடைபெறும் இடங்கள் பற்றிய விவரங்கள் arasubus dot T N dot G O V dot I N என்ற இணையதளத்தில் அவ்வப்போது பதிவிடப்படும். எனவே விண்ணப்பதாரர்கள் இந்த தளத்தை அவ்வப்போது காணுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். இவ்வாறு இந்த நோட்டிபிகேஷன்ல தெளிவாக கொடுத்திருக்காங்க. இந்த தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பணிகளுக்கான தகுதிகள், நிபந்தனைகள் போன்றவற்றை தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. இதற்கான விண்ணப்ப பதிவு இருபத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று முதல் ஆரம்பமாகும். இந்த இணையதளத்தில் தான் இதற்காக விண்ணப்பிக்க வேண்டும். W W dot arasubus dot T N dot G O V dot I N இந்த வெப்சைட்ல இதுவரைக்கும் அந்த லிங்க் கொடுக்கப்படவில்லை. விண்ணப்பிப்பதற்கான இருபத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் விண்ணப்பிப்பதற்கான லிங்க் கொடுக்கப்படும். தற்போது இங்க ஒரு நோட்ஸ் கொடுத்திருக்காங்க, லேட்டஸ்ட் நோட்டீஸ் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதுல கொடுக்கப்பட்டுள்ளது click here for online application for the post of driver cum conductor in S T U S இருபத்தொன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த நோட்ஸ் மட்டும்தான் இப்போதைக்கு கொடுத்திருக்காங்க, லிங்க் கொடுக்கப்படவில்லை. இந்த லிங்க் கொடுக்கப்பட்டவுடன் நமது சேனலில் எவ்வாறு இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க வேண்டும் என்பதை பற்றிய வீடியோ வெளியிடப்படும். அதை பார்த்து தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பிக்கலாம். ஆகவே தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க விருப்பமும் தகுதியும் வாய்ந்த நபர்கள் இணையதளம் வழியாக விண்ணப்பிக்க கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க. Manitha Sevai channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.